திமுக கூட்டணிக்குள் விஜய் வைத்த வேட்டு, இருதலை கொல்லியான காங்கிரஸ், மு க ஸ்டாலின் பகீர் முடிவு. திமுகவிடம் நாற்பது தொகுதிகளை கேட்காமலேயே கேட்பதாக காங்கிரஸ் கட்சியினரே தகவல் பரப்புவதால் மு க ஸ்டாலின் கதர் சட்டைகள் மீது கடும் கோபத்தில் இருப்பதாகவும் இந்த முறை இருபது தொகுதிக்கு மேல் கொடுப்பது கஷ்டம் என்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தினர். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக நூற்றி எழுபத்தி மூணு தொகுதிகளில் போட்டியிட்டு நூற்றி முப்பத்தி மூணு தொகுதிகளில் வென்று பெரும்பான்மை பெரும்பான்மை பெற்றது. காங்கிரஸ் இருபத்தஞ்சு தொகுதிகளில் பதினெட்டு வெற்றி பெற்றது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை கோருவோம் என கடந்த பல மாதங்களாகவே கூறி வருகிறார். இந்த நிலையில் இன்று காங்கிரஸ் ஐவர் குழுவை அமைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் சந்தித்து மூணு முக்கிய நிபந்தனைகளை முன்வைத்துள்ளது. அப்போது காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு வலிமையான முப்பத்தொன்பது தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கேட்பதாக அவர்களாகவே தகவல்களை பரப்பி வருகிறார்கள். இதனால் இந்த சந்திப்பில் திமுக எத்தனை தொகுதிகள் கொடுக்க உள்ளோம் என்பது பற்றி பேசவே இல்லை என்கிறார்கள். அத்தோடு தொகுதி பங்கீடு குறித்த ஒப்பந்தம் இம்மாதம் இருபதாம் தேதிக்குள் முடிவு செய்யப்பட வேண்டும் என காங்கிரஸ் தரப்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. திமுக இந்த முறை தனித்து இருநூறு தொகுதிகளை வெல்ல விரும்புவதால் கூட்டணியினருக்கு குறைந்த தொகுதிகளை ஒதுக்க விரும்புகிறது திமுக. காங்கிரஸுக்கு இருபதுக்கும் குறைவாக, அதாவது பதினஞ்சு முதல் பதினெட்டு தொகுதிகளை ஒதுக்க திட்டமிட்டப்படு திட்டமிடப்பட்டுள்ளதாக அறிவாலய வட்டாரத்தினர் கூறுகின்றனர். திமுக தனி குழுவை அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தும் என்றும் அறிவித்துள்ளது. இதனால் திமுக காங்கிரஸ் இடையே கூட்டணியில் கடும் இழுபறி ஏற்படலாம் எனவும் கூறப்படுகிறது. திமுகவில் கூட்டணியில் பிற கட்சிகளும் அதிக தொகுதிகளை கேட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் எண்பது தொகுதிகளை கேட்டு அதில் அறுபத்தி மூணு தொகுதிகளை வாங்கிய காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாறில் அறுபது தொகுதிகளை கேட்டு அதில் நாற்பது தொகுதிகளை பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் ஐம்பது தொகுதிகளை கேட்க இருபத்தஞ்சு தொகுதிகளை ஒதுக்கியது திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை தொகுதிகளை கேட்டாலும் பதினஞ்சு தொகுதியில் ஆரம்பித்து அதிகபட்சம் பதினெட்டு தொகுதிகள் வரை மட்டுமே திமுக கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இருந்து திமுக காங்கிரசிற்கு கொடுக்கப்படுகிற தொகுதிகள் படிப்படியாக குறைந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் இது நன்றாகவே குறையும் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள் பலரும். திமுகவின் இந்த முடிவுக்கு காரணமே என்ன அப்படின்னா, தற்போது அதாவது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வலுவாக களமிறங்கும் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சி வந்து திமுகவோட வாக்குகளை பிரிக்கலாம் என்கிற அச்சம் என கூறப்படுகிறது. விஜய் கட்சி தனித்து போட்டியிட்டால் திமுகவின் வாக்கு வங்கிகளை பத்து முதல் பதினஞ்சு சதவீதம் வரை பிரிக்கலாம் என்கிற அச்சம்தான் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தற்போது எழுந்துள்ளது. அதனால் இந்த முறை கூட்டணி கட்சியினருக்கு குறைந்த தொகுதிகளை ஒதுக்கி திமுக அதிக இடங்களில் பார்த்தீங்கன்னா நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அறிவாலய வட்ட வட்டாரங்கள்.